ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் mgr நடித்த ulagamsutrumvaliban ஷூட்டிங் japan எக்ஸ்போவில் நடந்துச்சு. அப்போ sivajiயோட பிள்ளைங்க ராம்குமாருக்கு பதினஞ்சு வயசு, பிரபுவுக்கு பதினாலு வயசு. இவங்க கூட sivajiயோட அண்ணன் தங்கவேலோட மகன் மனோகர், மூணு பேரும் japan எக்ஸ்போ ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஸ்கூல் யூனிஃபார்மோடு நின்றுட்டு இருந்தாங்க. மூணு பேரும் பச்சை கோட்டு வெள்ளை ஆஃப் பேண்ட் போட்டிருந்தாங்க. அது பெங்களூரு கான்வென்ட் யூனிஃபார்ம். எக்ஸ்போவை சுற்றி பார்க்க அவங்க கான்வென்ட்டில் இருந்து கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. உரிமையோடு எம்ஜிஆரை பெரியப்பான்னு சொல்லுவாங்க sivajiயோட பிள்ளைங்க. பெரியப்பாவோட ஷூட்டிங்கிறதுனால ஆர்வமாக வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. பிரபுவுக்கு பெரியப்பாவோட நின்று ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசை. இந்த விஷயத்தை mgr கிட்ட கொண்டு போனதும் அது வரைக்கும் ரிலாக்ஸாக சாஞ்சி உட்காந்துருந்த mgr சட்டுன்னு சீட்டு நுனிக்கு வந்துட்டார். எங்கே எங்கே ஏன் அந்த குழந்தைகளை அங்கேயே நிறுத்தி வச்சிட்டீங்க, உடனே அழைச்சிட்டு வாங்கன்னு சொல்ல மூணு பேரையும் mgr கிட்ட கூட்டிகிட்டு வந்தாங்க. அவங்கள சேரில் உட்கார வச்ச mgr ஐஷன் மேக்கப் மேன் முத்துவை கூப்பிட்டு குழந்தைகளுக்கு முதல்ல சாப்பாடு கொடுனாரு. உடனே sivajiயோட பிள்ளைங்க எங்களுக்கு சாப்பாடு வேணாம் பெரியப்பான்னு சொல்ல mgr விடலை. வேறு வழி இல்லை, நானும் சாப்பிட்டா தான் நீங்களும் சாப்பிடுவீங்கன்னு mgr அவங்க கூட உட்காந்து சாப்பிட்டாரு. சாப்பிட்டு முடிஞ்சதும் நீங்கள் எங்கே தங்கியிருக்கீங்கன்னு அவங்கக்கிட்ட கேட்ட mgr, இங்கேயே இருங்க, ஷூட்டிங் முடிஞ்சதும் நானே உங்களை கொண்டு போய் விட்டுறேன்னு சொன்னார். சாயங்காலம் வரைக்கும் ஷூட்டிங்கை வேடிக்கை பார்த்த sivajiயோட பிள்ளைங்களை எம்ஜிஆரே காரில் கூட்டிகிட்டு போய் அவங்க இடத்துல விட்டுட்டு தான் ஸ்பாட்டுக்கு வந்தார். பெரியப்பா mgr மேலே prabhu வச்சிருந்த பாசம் அவர் வளர்ந்து பெரிய ஆளாகி முத முதல்ல சங்கிலி படத்தில் அப்பா sivaji கூட நடிக்க வந்தப்போ கூட மாறாமல் அப்படியே இருந்துச்சு. அப்போ என்ன நடந்துச்சுன்னா, சங்கிலி ஷூட்டிங்கு போக sivaji prabhu எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க. அப்போ prabhu அப்பா sivaji கிட்ட, அப்பா நீங்கள் முதல்ல ஸ்டூடியோவுக்கு போங்க, கொஞ்ச நேரத்தில் நான் வந்துடுறேன்னு சொல்ல, அதுக்கு sivaji, டேய் நீ நானும் சேர்ந்து நடிக்கிற காட்சி இன்னைக்கு எடுக்கிறாங்க, நீ எங்கே போகிற, எப்போ வருவேன்னு கேட்டார். அப்போ prabhu, அப்பா நீங்கள் ஸ்டூடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நான் இங்கே வந்துடுவேன்னு சொன்னார். சொன்ன மாதிரியே sivajiக்கு முன்னாலேயே prabhu அங்கே இருந்தார். prabhu கிட்ட sivaji எங்கடா போயிட்டு வந்தேன்னு கேட்டார். அதுக்கு prabhu, முத முதல்ல cinemaவில் நடிக்க போகிறேன், அதனால் ராமாவரம் தோட்டத்துக்கு போய் பெரியப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்ல பிரபுவை ரொம்ப பெருமையாக பார்த்தாரு sivaji. நீங்களும் நானும் வேணும்னா mgr sivaji ரசிகர்கள்னு அடிச்சுக்கலாம், திட்டிக்கலாம். இன்னைக்கு வரைக்கும் வலைத்தளங்களில் ரெண்டு ரசிகர்களும் முட்டி மோதிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பாருங்கள், எம்ஜிஆரும் sivajiயும், mgr கிட்ட sivaji குடும்பமும் எம்புட்டு மரியாதையோட பாசத்தோட பழகியிருக்காங்க. mgr எந்த அளவுக்கு பாசம் காட்டியிருக்காரு. எம்ஜிஆரோட நூற்றி எட்டாவது பிறந்த நாளில் இருந்தாச்சும் ரசிகர்கள் ஒருத்தரை ஒருத்தர் திட்டாமல் அன்பாக நடந்துக்கணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். மனசுக்குள்ள பகையே இல்லாமல் mgr sivaji ரசிகர்கள் ஒற்றுமையாக இருக்கிறது தான் மறைந்த அந்த மகான்களுக்கு நாம் செலுத்துகிற உண்மையான மரியாதையாக இருக்கும். அவங்க ஆன்மாவும் உங்களை வாழ்த்தும்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.